வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல் அத்தியாயம் பதினைந்து. கல்லுக்குள்ளும் ஈரம் உண்டு, பாலையிலும் சோலை உண்டு, இரவுக்குள்ளும் வெளிச்சம் உண்டு. முரணே முரண் கொள்ளும் அக்னியின் சாரல் நான். மருத்துவமனையில் பார்த்த பிறகு பாரதி எதுவும் அவர்களின் உறவு பற்றி கூறுவாள் என அவளின் குடும்பத்தினர் எதிர்பார்த்திருக்க, அப்படி ஒரு உணர்வே இல்லாதது போல இருவரின் நடவடிக்கையும் இருந்தது. தாங்கள் தான் தவறாக எண்ணிவிட்டோம் என மனம் வருந்த செய்தனர். நல்ல வேளையாக அத்தகைய எண்ணமில்லாத அவர்களிடம் எதுவும் கேட்டு அவர்களை வருத்தவில்லை என்று நிம்மதியடைந்தனர். பாரதியோடு சாரதியின் உறவு நட்பு மட்டும்தான் என்ற நிலைக்கு வந்திருந்தனர் அவர்கள் நால்வரும். அதிலும் வானதிக்குத்தான் மிகுந்த வருத்தம். சிவாவிடம் இது குறித்து பேச சிவாவின் கோபமுகம் முதன் முதலாக அவள் பார்க்க நேர்ந்தது. அத்தோடு பாரதியின் மீது அவன் கொண்ட பாசத்தின் அளவையும் அறிய வாய்ப்பாக இருந்தது. ச்ச, அண்ணா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? பாரதி மிஸ் பண்ணிட்டா. நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு நினைச்சு. ஆனா இந்த பாரதி பக்கி அப்படி இருக்கிறா போலே தெரியல என வருத்தம் கோபம் கலந்து பேசிக் கொண்டிருந்தாள். சிவாவின் அமைதி ஒரு மாதிரி வித்தியாசமாக பட, என்ன சிவா அமைதியா இருக்கீங்க என்று வினவினாள் வானதி. பாரதிக்கு என்ன குறை வானதி என நிறுத்தி நிதானமாக கேட்டான் சிவா. பாரதிக்கு என்ன குறை இருக்கு சிவா, எதுக்கு இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க என புரியாமல் கேட்டாள் வானதி. நீதானே சொன்ன பாரதி மிஸ் பண்ணிட்டான்னு, அதான் கேட்டேன். என் தங்கச்சிக்கு என்ன குறை, ஏன் சாரதி மிஸ் பண்ணிட்டான்னு நீ சொல்லல என ஒருவித அழுத்தமான குரலில் வினவவும் அவள் திகைத்து போனாள். அவள் அதுபோல ஒரு கோணத்தில் நினைத்தும் பார்க்கவில்லை. ஆனால் சிவா கேட்ட பிறகு தான் பேசியது தவறாய்ப்பட்டது. அவள் மௌனம் சாதிக்க, அவங்க ரெண்டு பேரும் லவ்வே பண்ணிருந்தாலும் சாரதி வேண்டாம் என் தங்கச்சிக்கு என்றவனின் குரலில் அதிர்ந்து போனாள் வானதி. கோபம் உச்சி வரை ஏறியது. ஓ, உங்க தங்கச்சிய லவ் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, அவ நல்ல பொண்ணா இருக்கணும். ஆனா நீங்க ஊரா வீட்டு பொண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவீங்க, நல்லா இருக்குங்க உங்க நியாயம். கடைசியில நீ கூட இவ்வளவுதானே சிவா என்ன வெறுப்பாய் கேட்டாள் வானதி. சற்று நேர மௌனத்திற்கு பின், சூப்பர் டி, வாவ், செம அண்டர்ஸ்டாண்டிங். என்ன ஏது எதுக்கு இப்படி பேசுற அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க தோணல, கிட்டத்தட்ட என்னைய வில்லன் போல பேசுற என அவனும் பதிலுக்கு காய மீண்டும் மௌனம்.
உனக்கும் எனக்கும் ஸ்டேட்டஸ் குறுக்க வராதுரி, ஜாதி வரலாம். ஆனா எங்க அப்பா உங்க ஆளுங்க தான். சோ ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். என்னையும் என் குடும்பத்தையும் உங்க சொந்தக்காரங்கள நிறைய பேருக்கு தெரியும். இப்ப என்னோட வேலையும் சேர்த்து ஒரு மாதிரி சரி பண்ணிடலாம். ஆனா சாரதி குடும்பம் பத்தி தெரியுமா உனக்கு? நான் அவளோட அண்ணன், விசாரிச்சேன். விசாரிக்காம எப்படி இருக்க முடியும்? அக்கம் பக்கம் ஊரு உறவு பத்தி எல்லாமே. உள்ள ஒண்ணும் இல்ல, காலி பெருங்காய டப்பாதான். ஆனா பேச்சு ரொம்ப பேசுவாங்க போலடி. கேஸ்ட் ரொம்ப பாப்பாங்க. பொண்ணு வீட்டுல நிறைய எதிர்பார்ப்பாங்களாம். சரி, அதையும் ஃபேமிலியையும் கூட சமாளிச்சிடலாம்னு வச்சுக்க. ஆனா சாரதி கூட நம்ம வீட்டு பழக்கம் தெரிஞ்சா ரொம்ப ரொம்ப தப்பா அசிங்கமா பேச்சு வரும் வானதி. சாரதி அப்பா அப்படி பேசக்கூடிய ஆள்தான். புரியுதா நான் சொல்ல வர்றது? அசிங்கமா பேசிட்டா தாங்க முடியுமா நம்மால? பாரதியை நினைச்சு பாரு, அவ தாங்குவாளா? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு வரா. அப்படி மட்டும் ஏதாவது நடந்தா மொத்தமா போயிடும் எல்லாமே. வாய் தான் பேசுவா. இப்படி கேவலமான வார்த்தைகள் எல்லாம் அவளால நினைக்கவும் முடியலடி. சாரதி ஒரு டாக்டர் வேற, அவர்தான் அவங்க குடும்பத்தோட அஸ்திவாரமே. சோ பாரதி தனியாலாம் வர முடியாது. அவர் தம்பி அவ்வளவா எதுலையும் பட்டுக்க மாட்டாராம். சாரதி தான் பாக்கணும். அப்படி இருக்கும்போது சாரதிக்காக சரின்னு ஒத்துக்கிட்டாலும் பாரதி நிம்மதியா இருக்க முடியுமா அந்த வீட்டுல? என தங்கையின் எதிர்காலம் குறித்த அவனது வருத்தத்தை கண்ட வானதி தனது அவசர புத்தியை எண்ணி தன்னையே நொந்து கொண்டாள். எங்க அம்மா அப்பா கூட சாரதிய பாரதிக்கு கேட்க எண்ணம் தான். நல்ல பையன், அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சா கட்டி வச்சிடலாம் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எங்க ரெண்டு பேரோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். எங்களோட நியாயமான எந்த ஆசைக்கும் அவங்க தடை சொன்னதில்ல. அதனாலதான் விசாரிச்சேன். ஆனா அதுக்காக ஒரு தலைகுனிவ அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுடி, அந்த கவலைதான். ஆனா இப்போ இது எதுவுமே நடக்கல. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தானு போதும், ரொம்ப ரிலீஃபா இருக்கு என்று சிவா விளக்கிய போது, சாரி சிவா, இது எதுவுமே தெரியாம கேட்காம லூசு போல பேசிட்டேன், சாரி சிவா என வானதி கூற மனதில் அழுத்திய பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து விட்டான் சிவா. அவளும் பேசி காயப்படுத்த எண்ணி எதுவும் பேசவில்லை என்பதும் தெரிந்தது. மனதின் இறுக்கம் தளர காதல் மனம் கள்ளத்தனத்திற்கு அடிபோட்டது. சாரி எல்லாம் இப்படி சொன்னா அக்செப்ட் பண்ண முடியாது. நேர்ல இருந்தா வேற மாதிரி கேட்க வச்சிருப்பேன். சோ இப்ப நீ பேசுனதுல நொறுங்கி போன என் மனசை ஒட்ட வைக்க லாஸ்ட் டைம் நீ சாரி கட்டினப்போ எடுத்த போட்டோவை அனுப்பு என கேட்டவனின் குரல் வானதியை வெட்கம் கொள்ள வைத்தது. ஆனாலும் ஒரு சின்ன டவுட் சிவா. வானதி குரல் தயங்க, இப்ப கேட்டே அவன் மாடி, மனுஷன் மனசு புரியாம அவங்கவள அவனுக்கு. இப்ப இல்ல, ஒருவேளை இன் ஃபியூச்சர் ரெண்டு பேரும் லவ் பண்ணா என்ன பண்ணுவ சிவா என கேட்டாள் வானதி. உன் வாயில நல்லதாவே வராதாடி, நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போச்சுன்னா நான் சொல்ல என்ன இருக்கு, பிரிச்சா விட முடியும், பாத்துக்கலாம் என்றவனின் பதிலில் வானதிக்குள் கொஞ்சமிருந்த சந்தேகமும் பறந்தோடியது.
இரு வாரங்களுக்கு முன் பார்த்தசாரதியின் குடும்பத்திற்கு மீனாவின் திருமண அழைப்பிதழ் வந்து வைத்து முறைப்படி அழைத்திருந்தனர் மீனாவின் பெற்றோர். மீனா சாரதியோடு சென்று எடுத்திருந்த உடைகளை எல்லாம் தனது அன்னையிடம் கொடுத்து சாரதியிடம் சேர்த்துவிட சொல்லியிருந்தாள். திருமணத்தின் அத்தனை நிகழ்வுக்கும் அவள் எடுத்துக் கொடுத்ததை தான் அணிய வேண்டும் என்ற அவளின் செல்ல கட்டளையோடு அந்த உடைகளை சாரதியிடம் சேர்ப்பித்திருந்தார் மீனாவின் அன்னை. திருமணத்திற்கு ஒரு வாரம் இருக்கும் நிலையில் மீனா தனது அண்ணனுக்கு இரு அழைப்புதலை அனுப்பி அதை பாரதி மற்றும் வானதி குடும்பத்திற்கு தனது சார்பாய் அழைக்கும் வண்ணம் கூறியிருந்தாள். அன்று மீனாவின் திருமண அழைப்பை எடுத்துக்கொண்டு பாரதியின் இல்லம் சென்றான் சாரதி. முறையாக அழைப்பினை கொடுத்தவன் தயாவுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவனுக்கு குடிக்க அண்ணாச்சி பழசாறு கொண்டு வந்து கொடுத்த கவிதா தயாவின் அருகில் அமர்ந்து மீனாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தவர் கையில் அழைப்பிதழை எடுத்தார். அதனை விரல்களால் தடவிக்கொண்டே, பாரதிக்கும் வயசு போகுது, அவளுக்கும் பார்க்கணும். மீனாவுக்கு அமைஞ்சது போல ஒரு நல்ல பையன் கிடைச்சா கல்யாணம் செஞ்சு வச்சிடணும். நான் இருக்கும் போதே என் பொண்ணுக்கு செஞ்சு பார்த்தணும். தயா, இனியும் தள்ளி போட வேண்டாம். இப்ப ஆரம்பிச்சாதான் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள நல்ல வரனா தகையும் என அவர் போக்கில் தயாவிடம் சொல்லிக் கொண்டிருக்க தயாளன் அவரிடம் எதையோ சொல்ல வரும் முன் பழச்சாறு குடித்துக் கொண்டிருந்த சாரதிக்கு புறையேறி வந்த இருமலில் கண்கள் கலங்கி போனது. அவசரமாய் வாசல் வந்தவன் தன்னை சரி செய்து கொண்டு மீண்டும் வந்து அமர்ந்தான். பதறியவர்களை கண்டவன், ஒன்னுல ஆண்டி, ரிலாக்ஸ் என்று சமாதானப்படுத்தி வேலை இருப்பதாக கூறி அங்கிருந்து கிளம்பினான் தான் வேலை செய்யும் மருத்துவமனைக்கு. மருத்துவமனை சென்றவனின் நேரம் காற்றில் வைத்த கற்பூரமாய் கரைந்து போனது. அன்றும் இரவு வேலைக்கு அழைப்பு வர அவனால் முடியவில்லை. தனிமை வேண்டியது மனமும் உடலும். எல்லாவற்றையும் விட பாரதியிடம் பேச வேண்டும் என குடைந்தது மனம். மறுத்தவன் தனது வீட்டிற்கு சென்றான். எப்பொழுதும் போல பாரதி அனுப்பிய செய்திகள் வந்து சேர்ந்திருந்தது அவனுக்கு. பதில் எதுவும் எதிர்பார்க்கவில்லை பாரதி. கடைசியாய், குட் நைட் சாரதி, நாளைக்கு பேசலாம் என முடித்திருந்தாள். மாடித்தோட்டம் சென்றவன் சற்று நேரம் நடந்து பார்த்தான். அமைதியாய் ஊஞ்சலில் அமர்ந்து சுற்றியிருந்த மலர்களின் வாசத்தை சுவாசித்தான். எதுவும் அவனது மனதுக்குள் நடக்கும் போராட்டத்துக்கு அமைதி அளிக்கவில்லை. நேரம் பார்த்தான். இரவு பதினொன்று முப்பது. தயக்கங்கள் எல்லாம் விடைபெற்று சென்றது. கவிதாவின் வார்த்தைகளில் அழைத்து விட்டான் பாரதியை. இரண்டாம் அழைப்பு ஏற்கப்பட்டது பாரதியால். தூக்கம் கலைந்த குரலில் அவள் ஹலோ எனவும் முதன் முதலில் அவள் பேச அவன் கேட்டது அனைத்தும் மனதிற்குள் வந்து போனது. சரியாக எழுபத்தி ஐந்து நாட்கள் தான் ஆகிறது இவள் குரல் கேட்டு. ஏழேழு ஜென்மமாய் வாழ்ந்தது போல் இருந்தது அவனுக்கு. கடினப்பட்டு கண்களை திறந்து சாரதியின் பெயரை பார்த்தவள் பொறுமை இழந்த குரலில் மீண்டும் ஹலோ சாரதி என கத்தவும் நிகழ்காலத்தில் கால் பதித்தான் சாரதி.
இங்க நான் தூங்க முடியாம அல்லாடிட்டு இருக்கேன், இவளுக்கு கோவத்தை பாரு என மனதுக்குள் புலம்பியவன் ஹலோ என்றான் கொஞ்சம் கோபமாக. அர்த்த ராத்திரி விடாம கால் பண்ணி தூங்கிட்டு இருக்கவளை எழுப்பி விட்டுட்டு பொறுமையா ஹலோ சொல்ற, என்ன விஷயமா இருந்தாலும் காலையில பேசு என்று கூறிக்கொண்டிருந்தவள், கை வலிக்குது எருமை, முழிச்சிருக்கும் போது பத்தடி தள்ளி நிக்கிறது, தூங்கும் போது கையில தலை வச்சு படுத்து இம்சை பண்ண வேண்டியது, பரதேசி பாக்கத்தான் எலும்பா இருக்கிறா, என்ன கணம் கணக்குறா பிசாசு என புலம்பிக் கொண்டே தன் கையில் தலை வைத்து படுத்திருந்த வானதியை தள்ளி இருந்த அவள் தலையணியில் படுக்க வைத்தாள். மீண்டும் கைபேசியை பார்க்க இன்னும் சாரதி தொடர்பில் இருந்தான். என்னப்பா இன்னும் வைக்கலையா, அப்படின்னு முக்கியமான விஷயம் என சற்று தெளிந்த குரலில் வினவினாள் பாரதி. அது என்னோட இடம், வானதி எதுக்கு படுக்க வச்ச என மெல்லிய கோப குரலில் அவன் கூறியது பாதி தூக்கத்தில் இருந்தவளுக்கு முழுதாய் கேட்கவில்லை. பேசுறது கேட்கல, சத்தமா பேசு சாரதி. இன்னைக்கு மீனா மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்க வீட்டுக்கு போனேன். ஆ, அம்மா சொன்னாங்க சாரதி. இத சொல்லவா இப்ப கால் பண்ண? உனக்கு பாக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பாக்கணும்? யார் பாக்கணும்? யார் என்ன சொன்னாங்க? உங்க அம்மா தான் சொன்னாங்க உனக்கு பாக்கணுமா. இங்க பாரு, வந்த குனிய வச்சு கும்பிடுவேன், டாக்டர்னு கூட பாக்க மாட்டேன். சும்மா ஆத்தாவையும் காசு கூட சந்தைக்கு போகணும்னு படுத்தாம விஷயத்த சொல்லு. ஏன் உன்கிட்ட சொல்லலையா? என்ன ஆச்சு உனக்கு? நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி கமல் மாதிரி விளங்காம பேசுற. நான் வைக்கிறேன், தூக்கம் கம்மி. உனக்கு கல்யாணம் பண்ண போறாங்களாம், அதுக்கு வரன் பார்க்க போறாங்களாம். எது? இருந்த கொஞ்ச நஞ்ச தூக்கமும் மொத்தமாய் கலைந்து போனது பாரதிக்கு. என்ன என்ன இது, உன்கிட்ட சொல்லலையா? இல்ல சாரதி, உள்ளே சென்ற குரலில் கூறினாள் பாரதி. எதுக்கு பார்க்கணும்? கோபம் கலந்து வந்தது சாரதியின் குரலில். லூசா பண்ணி, பொண்ணு இருந்தா கல்யாணத்துக்கு பையனை பார்க்க தானே செய்வாங்க. அதுவும் இல்லாம இந்த கேள்விய உன்கிட்ட சொன்னவங்க கிட்ட கேட்கணும், அதை விட்டுட்டு இங்க என்கிட்ட கத்துற? இவளும் விடாது பேசினாள். சோ உனக்கு ஓகேதான் இல்ல? கோபம் உச்சிக்கு எரியுது. என்ன ப்ராப்ளம் உனக்கு? எப்பவும் நான் தானே இப்படி ஒண்ணுக்கொண்ணு சம்மந்தம் இல்லாம பேசி சாவடிப்பேன், இன்னைக்கு நீ பேசுற? குழப்பம் சுமந்து வந்தது பெண்ணின் குரல். பைத்தியமாயிட்ட போடி. துண்டித்து விட்டு தூக்கி எறிந்து விட்டான் கைபேசியை. நிலை கொள்ள முடியவில்லை அவனால். நாளையே அவளை சென்று நேரில் பார்த்து பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்தவன் வண்டியை ஓட்டி செல்ல சற்று நேரமாவது தூங்க எண்ணி போய் படுத்தான் தனது அறையில். என்னாது போ டியா? அடே வளர்ந்து கட்டவனே, என்னையா டி சொல்ற?
என கோபத்தில் கொந்தளித்தவள் பேசியை பார்க்க அது அவனோடு இணைப்பில் இல்லை. கோபத்தில் கொதித்தவள் அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்து கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வந்தாள். இங்கே இவள் விழித்திருக்க மீண்டும் ஆழ்ந்த தூக்கத்தில் பாரதியின் கை தேடி கிடைக்காமல் அமர்ந்திருந்தவளின் மடியில் வந்து படுத்தாள் வானதி. கொலைவெறியான பாரதி தலையை தள்ளிவிட்டவள் உருட்டிவிட்டாள் சுவரின் பக்கம். அப்போதும் அசையவில்லை வானதி. நிம்மதியாக தூக்கத்தை தொடர்ந்தாள். துரைக்கு எதுக்கு இப்ப இவ்வளவு கோபம்? டீ போட்டு பேசுது எருமை என மனதில் அர்ச்சித்தவள் மீண்டும் கைபேசியை பார்த்தாள். அழைப்புகளின் உரையாடலை சேமித்து வைத்துக் கொள்ளும் வசதி இருந்தது அவளது கைபேசியில். இப்ப பேசினது இருக்குல்ல பனைமரம் என்ன பேசுச்சுன்னு கேட்போம். தூக்கத்துல பாதி என்ன பேசி தொலைஞ்சதுன்னு தெரியலையே. அத்த ராத்திரி போன் பண்ணி சண்டை வேற போடுது புதுசா, இம்ச இம்ச என தனக்குள்ளேயே பேசியவள் அவர்களின் உரையாடலை மீண்டும் ஒலிக்க செய்தாள். கேட்டுக்கொண்டே வந்தவள், அது என்னோட இடம், வானதி எதுக்கு படுக்க வச்ச என்ற சாரதியின் வார்த்தைகள் செவி தீண்ட அப்படியே உறைந்து போனாள். சற்றைக்கெல்லாம் தன்னை மீட்டுக் கொண்டவளின் முகம் அவன் சொன்னதில் சிவக்க இதழில் மென் புன்னகை மலர்ந்தது. கோவிலில் வைத்து அவன் பார்த்த முதல் நேச பார்வை கண்ணில் மின்னி போனது. தொண்ணூறு சதம் அவனின் இயல்பை மீட்டு எடுத்திருந்தான் சாரதி. வாய்விட்டு சிரித்தவள் மீண்டும் மீண்டும் அவன் குரல் கேட்டாள். அதன் பிறகு முழு உரையாடலிலும் கேட்ட பாரதியின் சிரிப்பு அதிகமாகியது. என்னமா வெறுப்பேத்தி இருக்க பாரதி, பாவம் புள்ள என மனதார சிரித்தாள் பெண். ஓ ஓ தலைவர் நமக்கு ரூட்டு விட்டவர்ல, மறந்தே போயிட்டேன். அது சரி, ஞாபகம் இருக்க போல ஏதாவது பேசியிருக்கணும் தலைவன். கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஒரு நாள் தவறாம பேசுறேன். ஒரு தடவை கூட லவ் பண்ற பொண்ணுகிட்ட பேசுனது போல பேசியிருக்கானா இந்த ஈஃபில் டவர்? இவ என்னடி பாரதி இப்படி இருக்கா? நம்ம சிவாவை விட பெரிய இதய முரளியா இருப்பான் போல. ஆனா இந்த சிட்டிக்கு கோபம் எல்லாம் வந்திருக்கு பாரதி. என்னமா பேசுது? இவ்ளோ சுத்தி சுத்தி பேசுனா என்ன புரியும்? தெளிவா பேசுறது தான் என்னவா? விளக்கெண்ணெயில ஊற வச்ச வெண்டைக்கா மாதிரி வழ வழ கொழ கொழன்னு பேசுறது. ஆனாலும் டாக்டரே வேற லெவல் தான் போ. நீயா வந்து ஒழுங்கா ப்ரொபோஸ் பண்ணு, அன்னைக்கு வச்சுக்கிறேன் உன்ன. ஆனாலும் பாரதி, நீ இவ்வளவு மக்கா இருந்திருக்க கூடாதுரி. பாவம் புள்ளைய தழுகலா நடக்க விட்டுருக்க. அவனே வந்து சொல்லட்டும், இப்ப படுத்தி வச்சதுக்கும் சேர்த்து கண் கலங்காம பாத்துக்கிறேன் என தனக்குத்தானே கேள்வியும் பதிலுமாய் பேசிக்கொண்டே வந்தவள் படுக்கையில் விழுந்தாள். மூடிய விழிகளுக்குள் நின்று சிரித்துக் கொண்டிருந்தாள் பாரதியின் சாரதி. கடந்த நாட்களில் அவனிடம் தான் பெற்ற அரவணைப்பு, பாதுகாப்பு, நேசம் எல்லாம் நிகழ்வுகளாக வந்து போனது மனதுக்குள். தானும் அவனுடன் மிகவும் இயல்பாக பொருந்தி போனது இன்னும் வியப்பாக இருந்தது பாரதிக்கு.
புதிதாய் உணர்ந்த காதல் வானத்தை வசப்படுத்திய நிறைவை கொடுக்க மனம் நிம்மதியான உறக்கத்தை தழுவியது. இவளை உறக்கம் தழுவிய நேரம் சாரதி கிளம்பியிருந்தான் சென்னை நோக்கி பாரதியை பார்க்க. நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நன்றி, வணக்கம்.